அனைவருக்கும் அன்பு வணக்கம். தோன்றி நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினலாம் எங்கள் தாய். உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் உயராய்வு மற்றும் வேல் அலைவரிசையின் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உள்ளத்து உள்ளது கவிதை, இன்பம் உருவெடுப்பது கவிதை, தெள்ளத் தெளிந்த தமிழில் உண்மை தெரிந்து உரைப்பது கவிதை. இலக்கண செங்கோல், யாப்பு சிம்மாசனம், எதுகை பல்லக்கு, தனிமொழிச் சேனை, பண்டித பவனி இவை எதுவும் இல்லாத கருத்துகள் தம்மை தாமே ஆள கற்றுக்கொண்ட புதிய மக்களாட்சி முறையே புதுக்கவிதை. மாணவர்கள் விரும்பும் புதுக்கவிதை குறித்து பூக்கட்டும் புதுக்கவிதை என்ற தலைப்பில் உரை நிகழ்த்த வருகிறார் முனைவர் பெ. ஜெயச்சந்திரன். உலகத் தமிழ் மாணவர்களே, வாருங்கள், தமிழால் இணைவோம். நான் உங்கள் முனைவர் செ. அஜிதா.
அனைவருக்கும் வணக்கம். கவிதை இச்சொல்லை நீக்கி வேறொரு சொல்லை இங்கமைத்தால் இக்கருத்தும் அமைப்பும் சிறக்காது என்றெண்ணும் வண்ணம் அவசியமான சொற்களை கொண்டு அழகாய் திகழ்வதே கவிதையாகும். படிப்போரும் கேட்போரும் மகிழும் வண்ணம் நல்ல நடையுடையதாக விளங்க வேண்டியது கவிதைக்கு அவசியமானதோர் இலக்கணமாகும். கருத்து, உணர்ச்சி, கற்பனை, வடிவம் ஆகியவற்றால் பிற எல்லாவற்றிலும் சிறந்திருக்க வேண்டியது கவிதைக்கு மிக தேவையான பண்பாகும். இவ்வாறான கவிதை காலத்திற்கு ஏற்றாற்போல் தன் நடையை மாற்றியது என்றால் அது மிகையாகாது. புதுக்கவிதை இலக்கண கட்டுப்பாட்டிற்குள் அமையாமல் உணர்ச்சி வெளிப்பட பாடுவது புதுக்கவிதையாகும். இதுகை மோனை வரையறைகளை கடந்து வேண்டாத சொற்களை தவிர்த்து சுவைமிளிர நடைமுறை சொற்களை கருத்துக்களை உணர்த்துவது புதுக்கவிதையாகும். காலம் எனும் பாதையில் கவிதை எனும் ஊர்தி பன்னெடும் காலமாகவே ஊர்ந்து கொண்டு வருகிறது. மரபு கவிதை எனும் பெயர் கடந்த புது கவிதை எனும் பெயர் பெற்றது. பாதை முள், படுக்கை முள், இருக்கை முள், வாழ்க்கை முள் ஆன மனிதர்களை பார்த்து சிலிர்த்துக் கொண்டது முள்ளம்பன்றி. ஓ, இவர்களுக்கு தெரியாதா முள்ளும் ஓர் ஆயுதம் என்று. இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பாக அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளே, காணொளிக்குள் செல்லலாம். நன்றி, வணக்கம்.
காலம் என்னும் பாதையில் கவிதை என்னும் ஊர்தி பன்னெடுங்காலமாக தன்னுடைய மயில் கற்களை பதித்து ஊர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. மரபு கவிதை என்னும் பெயர் கடந்து புது கவிதை என்னும் பெயர் பெற்று உலகத்தை புதிதாக்கி கொண்டிருக்கிறது. பாரதியார், பாரதிதாசன் என வானம் வசப்படுத்தியவர்கள் வரிசையில் தற்போது நிற்பவர்தான் பாவலர் வெற்றிநிலவன் என்னும் முனைவர் பெ. ஜெயச்சந்திரன் அவர். கலைக்கல்லூரியில் தமிழ் துறை பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறார். களங்கண்ட கதிர்மணிகள், களமாடிய கவிதைகள் என பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். 88க்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகள், 60க்கும் மேற்பட்ட சொற்பொழிவுகள், 150க்கும் மேற்பட்ட இணையவழி கருத்தரங்குகள், 64க்கும் மேற்பட்ட பட்டிமன்றங்கள், 180க்கும் மேற்பட்ட கவியரங்குகள் என பல களங்களில் கால் பதித்து திறமையுடன் செயல்பட்டவர். நுண்கலை மன்ற போட்டிகள் பலவற்றிற்கு நடுவராக செயல்பட்டவர். தமிழ் அமெரிக்கா, பா முகம், பூஞ்சோலை என பிரபல தொலைக்காட்சிகளில் பங்கேற்று பல்திறனை வெளிப்படுத்தியவர். திருவள்ளுவர் உலக சாதனை விருது, செம்மொழி உலக சாதனையாளர் விருது, யோகா கதிர் விருது என உலகளாவிய விருதுகள் பல பெற்று தமிழனாய் நிமிர்ந்து நிற்பவர். மேலும் இயற்கை காவலர், அம்பேத்கர், கல்வி சிற்பி, நல்லாசிரியர், சிறந்த பேச்சாளர், அப்துல் கலாம், கவி முரசு, கவியொளி, கவி இமயம் என எண்ணிலடங்கா விருதுகளை பெற்றவர். தற்போது குழந்தை தமிழ் கழகத்தில் செயலாளராகவும், திருப்பனந்தாள் திருக்குறள் இலக்கிய பேரவையின் பொருளாளராகவும், தமிழ்நாடு கவிதை பெட்டகம் மின்னிதழின் தலைவராகவும் கூடுதல் பொறுப்புகள் வகிக்கிறார். என்றும் தமிழ் உணர்வுடன் வாழும் ஐயா வெற்றிநிலவன் அவர்கள் பூக்கட்டும் புதுகவிதை என்னும் தலைப்பில் நம்முடன் பகிர வரும் கருத்துக்களை கேட்டு மகிழ்வோம் வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நம் பூக்கட்டும் புதுக்கவிதை, new poetry, modern poetry, free verse என ஆங்கிலத்திலே சொல்லப்படுகின்ற, தமிழில் யாப்பற்ற கவிதை, கட்டற்ற கவிதை, விடுநிலைப்பா, வசன கவிதை என தமிழிலே அழைக்கப்படுகின்ற புதுக்கவிதைகள் குறித்து நாம் இன்று காண இருக்கிறோம். நண்பர்களே, புதுக்கவிதை என்பது காலத்தினுடைய கவிதை. மரபு கவிதை வானம் என்றால் புதுக்கவிதை நிலா. நிலா இல்லாத வானம் எப்படி சிறக்காதோ அதை போல தான் இந்த புதுக்கவிதையும் என்பதை உணர்வோம். புதுக்கவிதையானது 1886இல் பிரெஞ்சு கவிஞரான ரிம்பாட் என்பவரால் ஒளி வெள்ளம் என்னும் பொருண்மையிலே படைக்கப்பட்டது முதன் முதலிலே.
பெரும்பான்மையானவர்கள் புதுக்கவிதை எப்படி யாரால் உருவாக்கப்பட்டது, எந்த நாடிலே உருவானது என்று கேட்கிற போது அமெரிக்க தேசத்திலே உருவானது என்றும் அதனை உருவாக்கியவர் வால்ட் விட்மன் என்பவர்தான் என்று குறிப்பிடுவார்கள். அது உண்மை அல்ல என்பதை நாம் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். உண்மையில் அவருக்கு முன்பாகவே வாழ்ந்த நம்முடைய ரிம்பாட் அவர்கள் பிரெஞ்சு தேசத்திலே 1886 உருவாக்கிவிட்டார். அவருடைய கவிதையினுடைய பொருள் ஒளி வெள்ளம் என்பது அதனுடைய பொருளாக இருந்தது பார்க்க முடிகிறது. அவரை தொடர்ந்து இங்கிலாந்து நாட்டிலே வாழ்ந்த 1889 வியல் கிரிப்பின் என்பவர் அவர் ஃப்ரீ வெர்ஸ் என்கிற பெயரிலேயே எழுதினார். ஃப்ரீ வெர்ஸ் என்கிற பெயரிலேயே எழுதினார். ஃப்ரீ வெர்ஸ் என்பது வசன கவிதை என்று பாரதியார் குறிப்பிட்டார் அல்லவா, அதை குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இலக்கணம் அல்லாத யாப்பு அல்லாத கவிதை என்கிற பொருளிலே இதை பார்க்க முடிகிறது. இவர்களை தொடர்ந்து தான் வால்ட் விட்மன் அவர்கள் புல்லின் இதழ்கள் என்னும் பொருண்மையிலே அவர் அவருடைய கவிதையை தந்தார். அவரை தொடர்ந்து இங்கிலாந்து தேசத்திலே வாழ்ந்த எஸ்ரா பவுண்ட் அவர்கள் அவருடைய கவிதையை தந்தார் என்பது பார்க்க முடிகிறது. அவரை தொடர்ந்து ஆங்கிலத்திலே பல்வேறு நாடுகளிலும் பல்வேறு தேசத்திலும் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவருடைய கவிதைகளை தந்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இந்த கவிதைகள் புதுக்கவிதை என்பது உருவாவதற்கு காரணமாக தமிழிலே யார் இருக்கிறார் அல்லது எதனை முதன்மையாக கொள்ளலாம் என்று பார்த்தால் அதற்கு நம்முடைய தொல்காப்பியம், எதை எடுத்தாலும் தொல்காப்பியத்திலிருந்து தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. தொல்காப்பியர் எத்தகைய பழமையான நூலோ அந்த அளவுக்கு புதுமை நிறைந்த நூலாகவும் காலப்பழமையும் கால புதுமையும் உடையதாக இருக்கிறது. அதுதான் நம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதுதான் அப்படி நம்முடைய தொல்காப்பியர் அவர்கள் விருந்தேதானே புதுவது கிளந்த யாப்பின் மேற்றே என்று குறிப்பிடுகிறார். இந்த விருந்து என்பது புதுமை என்று பொருள். அது யாப்பு இலக்கணத்தின் மீதாக வரக்கூடியது என்கிற பொருளை குறிப்பிடுகிறார். அது நம்முடைய புது கவிதைக்கான இலக்கணமாக 100 விழுக்காடு பொருந்தக்கூடியதாக இருப்பதனை நம்மால் பார்க்க முடிகிறது. நம்முடைய பாரதியார் அவர்கள் தமிழிலே இந்த புதுக்கவிதை உருவாவதற்கு முன்னோடியாக இருந்தவர் யார் என்று பார்க்கிற போது மகாகவி பாரதியார் அவர்களைத்தான் நம்மால் குறிப்பிட முடிகிறது. அவர் குறிப்பிடுகிற போது சொல்கிறார் பாரதியார், காட்சிகள், பாஞ்சாலி சபதம் எழுதி கொண்டே வருகிறார். ஒரு அறையில் தங்கி கொண்டு ஒரு மலையோரத்திலே ஒரு அறையில் இருந்து எழுதி கொண்டு இருக்கிறார். எழுதி கொண்டு இருக்கிற போது இப்படி திரும்பி பார்க்கிறார். திரும்பி பார்க்கிற போது மலைப்பிரதேசம். அந்த மலைப்பிரதேசத்தில் ஒரு மாலை பொழுதிலே சூரியனுடைய ஒளி கவிழ்ந்து அந்த மரங்களும் மலையும் பொன்னிறமாக மாறி இருக்கிறது. அந்த காட்சியை பார்த்ததும் அவர் மரபு கவிதை தான் எழுதி கொண்டிருந்தார். குறிப்பாக ஆசிரியப்பா எழுதி கொண்டு இருக்கிறார். எழுதி கொண்டு இருக்கிற போது அவரை மறந்து அந்த காட்சி மறைவதற்குள்ளாக அதை படம் பிடித்து விட வேண்டும், வார்த்தைகளில் படம் பிடிக்க வேண்டும் என்கிற பேரவா அவருக்கு எழுகிறது. அதன் அடிப்படையில் அவர் அதனை பதிவு செய்கிறார். அதுக்கு அந்த கவிதைக்கு பேர் கூட காட்சிகள் என்கிற பேரில் தான் அந்த கவிதையும் இடம்பெற்றிருப்பதை பார்க்க முடிகிறது. ஒரு புது கவிதை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அவரே கூட விளக்கம் சொல்லக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது என்பதுதான். சுவை புதிது, பொருள் புதிது, சொல் புதிது, சோதி மிக்க நவகவிதை. புது கவிதைக்கு எப்படி அழகாக இலக்கணம் சொல்கிறார் பாருங்க பாரதியார். சுவை புதிது, என் மரபு கவிதை படிக்கிறவங்களுக்கு தெரியும் புதுக்கவிதை எவ்வளவு சுவையானது என்பது தெரியும். அந்த அடிப்படையில் சொல்கிறாரு, சுவை புதிது, பொருள் புதிது, பொருளும் புதுசாக இருக்குது. அதுமாரி சொல் புதிது, சொற்களும் புதிய புதிய சொற்களாக இருக்கின்றன. அதே போலவே சோதி மிக்க நவக்கவிதை, சோதி என்றால் ஒளி, ஒளி பொருந்தியதாக அவை இருக்கின்றன என்பதனை அவர் குறிப்பிடுகிறார். அதே போலவே புதுக்கவிதை என்றால் என்ன என்பதற்கு இலக்கணம் வகுப்பதற்கு நம்முடைய மேத்தா அவர்கள், கவிஞர் மு. மேத்தா அவர்கள் குறிப்பிடுகிறார். இலக்கணச் செங்கோல், யாப்பு சிம்மாசனம், எதுகை பல்லக்கு, தனிமொழி சேனை, பண்டித பவனி இவை எதுவும் இல்லாத கருத்துகள் தம்மைத்தாமே ஆட்சி செய்யும், கருத்துகள் தம்மைத்தாமே ஆள கற்றுக்கொண்ட புதிய மக்களாட்சி முறையே புதுக்கவிதை, புதிய மக்களாட்சி முறையே புதுக்கவிதை என்று குறிப்பிடுகிறார். அதனை நாம் பார்க்க முடிகிறது. நமக்கு தெரியும் இலக்கணம் செங்கோல் என்பது இலக்கணம்ங்கிறது இந்த யாப்புக்கு உரியது. வெண்பா, ஆசிரியப்பா அதெல்லாம் இருக்கிறது அல்லவா, அவற்றுக்குரிய கட்டுப்பாடு. அந்த கட்டுப்பாடுகள்லாம் உடைத்து வெளியே வந்தது தான் இந்த புதுக்கவிதை என்பதனை மிக அழகாக அவர் குறிப்பிடுகிறார். இதே போல் நம்முடைய வைரமுத்து அவர்களும் குறிப்பிடுகிறார். புதுக்கவிதை எனும் போர்வாள், புதுக்கவிதை எனும் போர்வாள் இலக்கண உரையிலிருந்து கவனமாக கழற்றப்பட்டுள்ளது, இலக்கண உரையிலிருந்து கவனமாக கழற்றப்பட்டுள்ளதுன்னு வைரமுத்து சொல்கிறார். இப்படி இந்த புதுக்கவிதை என்றால் என்ன என்பதற்கு இந்த சான்றுகளே போதுமானது என்று நான் நினைக்கிறேன். அதுதான் இந்த பாரதி தான் முதன் முதலே தமிழிலே புதுக்கவிதை உருவாவதற்கு காரணமாக இருக்கிறார் அல்லது முன்னோடியாக இருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. அவர் எழுதிய கவிதைக்கு அவரே பெயர் சூட்டிவிட்டார். வசன கவிதை என்று தான் குறிப்பிட்டிருக்கிறார், அவரே குறிப்பிட்டு விட்டார். அது புது கவிதையாகாது, மரபு அல்லாத கவிதை என்பதை அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதனை தொடர்ந்து முதன் முதலிலே தமிழ் மொழியிலே மரபை உடைத்து கவிதை எழுதியவர் என்று பார்க்கிற போது பாரதியாரைத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படி அந்த வகையிலே அவரை தொடர்ந்து நா. பிச்சமூர்த்தி என்பவர் முதன் முதலே காட்டு வாத்துகள், காட்டு வாத்துகள் என்கிற பொருண்மையிலே அவருடைய கவிதைகள் எல்லாம் தொகுத்து தந்தார். அவரை தொடர்ந்து கூப்பா ராஜகோபாலன் அவர்கள், வள்ளிக்கண்ணன் அவர்கள், புதுமை பித்தன் அவர்கள், காணா சுப்பிரமணியன், காணாசு என்கிற காணா சுப்பிரமணியன் அவர்கள், அதே போலவே மயன், அவர்கள், சிட்டி அவர்கள், சிசு செல்லப்பா அவர்கள், புவியரசு, சாகித்ய அகாடமி, இவர்களில் பலர் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. புவியரசு, சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள், போலவே நா. காமராசன் அவர்கள், கவிஞர் மு. மேத்தா அவர்கள், ஈரோடு தமிழன்பன் அவர்கள், சக்தி கடல், தமிழ்நாடன், சி. மணி அவர்கள், அதே போலவே முல்லை ஆதவன் என்கிற கவிஞர், ஞானக்கூத்தன், ஞானி, கலாப்பிரியா முதலான கவிஞர்களை அந்த வரிசையிலே பார்க்க முடிகிறது. இவர்களுக்கு பிறகு வந்தவர்களாக நாம் பார்ப்பது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கண்ணதாசன் போன்றவர்களெல்லாம் அந்த வரிசையிலே நம்மால் பார்க்க முடிகிறது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அப்படி என்றால் மரபு கவிஞராக இருக்கக்கூடிய நாமக்கல் கவிஞர் முதலானவர்கள்லாம் அதை செய்யவில்லையா என்றால் நிச்சயமாக செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையும் கூட. ஒரு காலகட்டத்தில் புதுக்கவிதை எழுதுபவர்களை ஏளனமாக பார்த்தார்கள். மரபு தெரியாதவர்கள் தான் புதுக்கவிதை எழுதுகிறார்கள் என்பதாக ஏளனமாக பார்த்த நிலை மாறி பிறகு அவர்களே, இப்போ நம்முடைய அப்துல் ரஹ்மான் போன்றவர்களெல்லாம் அவர்களே புதுக்கவிதை எழுதி புதுக்கவிதைக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றார் என்பதுதான் காலம். காலம் சில தீர்ப்புகளை எழுதும், இந்த தீர்ப்பாக இது அமைகிறது என்பதனை பார்க்க முடிகிறது. ஒரு காலகட்டத்தில் இப்படி புதுக்கவிதையை தனித்தனியாக எழுதி கொண்டவர்களுக்கு ஒரு உதவியாக இருந்தது சிற்றிதழ்கள். இந்த சிற்றிதழ்கள் தான் அவர்களுக்கு இந்த உதவியாக இருந்தன என்று பார்க்க முடிகிறது. இந்த சிற்றிதழ்கள் ஊடாக ஒரு புது கவிதை இயக்கம் உருவானது என்பதுதான் உண்மை. புதுக்கவிதை பக்தி இயக்கம் எப்படி உருவானதோ அதுபோல் இங்கே ஒரு புதுக்கவிதைக்கு இயக்கம் உருவானது. அந்த வகையில் 1930லிருந்து 1945 வரையான காலகட்டத்தில் மணிக்கொடி என்கிற ஒரு இதழ் வந்து கொண்டிருந்தது. அந்த மணிக்கொடி இதழ் தான் முதன் முதலிலே புதுக்கவிதைக்காக உருவாக்கப்பட்ட இதழ் என்று பார்க்க முடிகிறது. அதன் வழியாகத்தான் புதுக்கவிதை உருவானது, புதிய புதிய இலக்கியங்கள் உருவாகின என்பதை பார்க்க முடிகிறது. அதனால் அந்த காலகட்டத்திற்கு மணிக்கொடி காலம் என்றே பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இது முதற் காலகட்டம். இரண்டாவது காலகட்டம் 1950லிருந்து 1970 வரையிலான ஒரு காலகட்டம். இதற்கு எழுத்து இயக்கம் அல்லது எழுத்து காலம் என்று குறிப்பிடுகிறார்கள். எழுத்து என்கிற ஒரு சிற்றிதழ் வெளிவந்தது. இந்த சிற்றிதழிலே பெரும்பான்மையான, மேலே குறிப்பிட்டோம் அல்லவா, படைப்பாளிகளை குறிப்பிட்டது, அதற்கு அந்த படைப்பாளிகளை பெரும்பான்மையானவர்கள் இந்த எழுத்து என்கிற சிற்றிதழிலே பெரும்பான்மை இந்த புது கவிதைகளை எழுதினார்கள், எழுதி குவித்தார்கள் என்பதுதான். அதனால தான் இதற்கு இயக்கம் என்று குறிப்பிடுகிறோம், எழுத்து இயக்கம் என்று குறிப்பிடுகிறோம். அந்த வகையில் 1950லிருந்து 1970 வரையான அந்த காலகட்டம் அப்படியாக அமைகிறது. அதே போல் மூன்றாவது காலகட்டம் 1970லிருந்து 1990 வரையில் என்று குறிப்பிட்டிருந்தாலும் இன்றைய காலம் வரை என்று நாம் குறிப்பிடலாம். ஆனால் ஏன் இன்றைய காலம் என்று குறிப்பிடுவதில் ஒரு சிக்கல் இருக்கிறது என்றால், புது கவிதையை தாண்டி நாம் இப்போது நவீன கவிதை என்கிற ஒரு கவிதை வடிவத்திற்குள்ளே வந்திருக்கிறோம் என்பதனால் அதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டியிருக்கிறது தோழர்களே என்பதுதான் நம்முடைய எண்ணம். அந்த வகையில் எப்படி பார்க்கிறோம், ஒரு புது கவிதை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு பொதுவான ஒரு நிலை இருக்கிறது.
சொற்சிக்கனம் இருக்க வேண்டும், கருத்து இருக்க வேண்டும், அதே போலவே உணர்ச்சி இருக்க வேண்டும், வடிவம் இருக்க வேண்டும், காட்சி இருக்க வேண்டும். இவையெல்லாம் இருந்தாலும் அந்த கவிதை சமூகத்திற்கு ஒரு பயனை அளிக்க வேண்டும் என்பதுதான். சொற்சிக்கனம், கருத்து, உணர்ச்சி, வடிவம், காட்சி, பயன் என்கிற இந்த நிலைகள் ஒரு புதுக்கவிதையில் இருக்க வேண்டும் என்பது பார்க்க முடிகிறது. அப்படி என்றால் வரையறை, புதுக்கவிதைக்கு ஏதேனும் வரையறை இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. ஒரு வரியிலும் எழுதலாம், நீங்கள் 1000 அடியிலும் எழுதலாம், எத்தனை அடியில் வேண்டுமானாலும் எழுதி கொண்டே போகலாம். அதுதான் புதுக்கவிதையினுடைய இலகுதன்மை என்பது முக்கியமானது. ஒரு கவிஞனுடைய கருத்தை 4 வரியிலும் சொல்லலாம், 400 வரியிலும் சொல்லலாம், 4000 வரியிலும் சொல்லலாம் என்பதுதான் ஒரு சுதந்திரத்தை தந்திருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. அதே போலவே வடிவம், இந்த கவிதைக்கென்று புதுக்கவிதைக்கென்று ஒரு வடிவம் இருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. 2 2 வரியாகவும் எழுதலாம், 3 3 வரியாக எழுதலாம், 6 6 வரியாகவும் எழுதலாம், எப்படி வேண்டுமானாலும் எழுதலாம் என்கிற ஒரு சுதந்திரம் எழுத்தாளனின் சிந்தனைக்கு ஏற்ப, கருத்துக்கு ஏற்ப அது அதனுடைய வடிவத்தை உருவாக்கி கொள்கிறது என்று பார்க்க முடிகிறது. அதே போலவே கட்டுப்பாடு என்ன, இதைத்தான் எழுத வேண்டும், இந்த செய்தியைத்தான் சொல்ல வேண்டும், இதை சொல்லக்கூடாது என்கிற கட்டுப்பாடு புதுக்கவிதைக்கு இருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லவே இல்லை என்பதுதான் கவனத்தில் கொள்ள வேண்டியது. அதே போலவே இந்த கவிதைகளுக்கு யாப்பற்ற கவிதை என்று சொன்னோம். அப்படி என்றால் இதற்கு யாப்பு இதற்கு உண்டா இல்லையா என்று கேட்கிற போது நிச்சயமாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. எதுகையாக இருக்கட்டும், மோனையாக இருக்கட்டும், இயைபுவாக இருக்கட்டும், சந்தமாக இருக்கட்டும், எதுவும் இருக்க வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை, கட்டாயம் இல்லை. ஆனால் இருக்க வேண்டாம் என்று பொருள் அல்ல. இப்போது பெரும்பான்மையான சிறந்த கவிதைகளாக புது கவிதைகள் இருக்கக்கூடிய கவிதைகளெல்லாம் நாம் எடுத்து பார்த்தால் அவற்றெல்லாம் சந்தமும் எதுகையும் மோனையும் இயைபும் இருக்கின்றன என்பதை பார்க்க முடியும் என்பதை நம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவையும் இந்த கட்டுப்பாடு இவையெல்லாம் இருக்க வேண்டும் என்கிற கட்டுப்பாடு இல்லை. மரபு கவிதைக்கு இவையெல்லாம் இருக்க வேண்டும் என்கிற கட்டுப்பாடு உண்டு. புது கவிதைக்கு இந்த கட்டுப்பாடுகள்லாம் நிச்சயமாக இல்லை என்பதுதான் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டியது. அத்தோடு மட்டுமல்ல, புதுக்கவிதை வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ ஒரு புதிய நிலைப்பாட்டிலே வந்திருக்கிறது. சில உத்திகளை கையாண்டு சொல்லக்கூடிய செய்திகளை சொல்வது, அவற்றிலே குறியீடு, படிமம், தொன்மம், இருண்மை என்கிற உத்திகளெல்லாம் கையாளப்பட்டிருக்கின்றன. குறியீடு என்றால் என்னென்னா, ஒரு செய்தியை மறைபொருளாக அல்லது ஒன்றன் மேல் ஏற்றி சொல்வது, ஓமானம் என்றெல்லாம் சொல்லுவோம் அல்லவா, அதுதான். சான்றாக ஒரு கவிதையை சொல்கிறேன் பாருங்களேன். பூக்களிலே நானும் ஒரு பூவாய்த்தான் பெறப்படுத்தேன், பூவாக பிறந்தாலும் பொன்விரல்கள் தீண்டலையே, பொன்விரல்கள் தீண்டலையே, நான் பூமாலை ஆகலையே என்கிற கவிதையை கவிஞர் மு. மேத்தா அவர்கள் எழுதியிருக்கிறார். அந்த கவிதையில் அரளிப்பூ அழுகிறது என்னும் தலைப்பிலே கண்ணீர் பூக்கள் தொகுப்பில் எழுதியிருக்கிறார். அதை பார்க்கிற போது தெரியும், இதில் இருக்கக்கூடிய பூக்களிலே நானும் ஒரு பூ எதற்கு உவமையாக குறியீடாக இருக்கிறது என்று பார்த்தால் பெண், முதிர்கண்ணி, திருமண வயதை கடந்தும் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய பெண்ணை குறிப்பிடக்கூடியதாக குறியீடாக இது இருக்கிறது. அதனால் இது குறியீடு கவிதை. இதுபோல படிமம், படிமம் அகத்திணை நம்முடைய சொல்கிற போது நம்முடைய அகத்திணையிலே வந்து இருக்கும் புறத்திணை என்றெல்லாம் பல்வேறு திணைகள் எல்லாம் நம்முடைய சங்க இலக்கியங்களே இருக்கின்றன. அந்த வகையிலே படிமம் என்பதை வைத்து நம்முடைய அப்துல் ரஹ்மான் அவர்கள் அழகான கவிதை கொடுத்திருக்கார். புறத்திணை சுயம்வர மண்டபத்தில் போலி நலன்களின் கூட்டம், கையில் மாலையுடன் குருட்டு தமயந்திகள் என்று நம்முடைய தேர்தல் முறையை குறிப்பிடுகிறார். இதில் வந்து இது படிமமாக இருக்குது, உள்பொருளாக அமைந்திருக்கிறது, முழுக்க முழுக்க உட்பொருளாக குறியீடும் இருக்கிறது. இதனை நாம் பார்க்கிற போது நாம் இதனை படிமம் என்று சொல்கிறோம். உள்ளே படிந்திருக்கிறது ஒரு செய்தி. கவிதையை நேரடியாக பார்க்கிற போது ஒரே ஒரு சொல் தான் மாற்றுகிறது. அதில் இருக்கக்கூடிய புறத்திணை என்கிற ஒரு சொல் மட்டும்தான் அதை மாற்றுகிறது. மற்ற எல்லாமே அகச்செய்திகளாகவே இருக்கின்றன. புறத்திணை சுயம்வரம் என்பது மட்டும்தான். சுயம்வரம் என்பது அகத்திணைக்குரியது. ஒரு பெண் தனக்கான கணவனை தேர்ந்தெடுப்பது, அதிலிருந்து மாறி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. தொன்மம் என்பது கோவலன், கண்ணகி, அதே போல் ராமன், சீதை முதலானவர்கள்லாம் சொல்கிறோம் அல்லவா, அதுதான் வந்து கைவண்ணம் அங்கு கண்டேன், கால்வண்ணம் இங்கு கண்டேன் என்பதெல்லாம் நம்முடைய கம்பராமாயணத்தில் வரும் அல்லவா. அது போன்ற அந்த பாத்திரங்களுடைய பெயர்களை எடுத்துக்கொண்டு, இந்த பாத்திரங்களின் பெயரை வைத்துக்கொண்டு புதிய செய்திகள் நம்முடைய காலச்சூழலுக்கு ஏற்ப எழுதுவது என்பதை தான் தொன்மமாக இருக்குது. தொன்மம் என்பது அந்த பழைய என்று பொருள். அந்த பழைய தொன்மங்களை எடுத்து அதனை பயன்படுத்துகிற ஒரு நிலை இருக்குது. பெயர்களை அல்லது ஒரு நிகழ்வை, பழைய நிகழ்வை எடுத்துக்கொண்டு சொல்வது என்கிற நிலையில் இருக்கிறது. அடுத்து இருண்மை. இருண்மை என்பது ஒரு புரியாத தன்மை. எதற்காக என்று ஒரு கவிதையை சொல்லலாம். கூட்டம் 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 என்று ஒரு கவிதை ஒருவர் எழுதியிருக்கிறார். அப்படி என்றால் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய அளவிலே கூட்டம் இருந்தது என்பதை சொல்வார். கூட்டம் என்கிற சொல்லை வைத்துக்கொண்டு கூட்டம் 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 என்றே சொல்லுகிற ஒரு நிலை இருக்குது. இருண்மை, புரியாத ஒரு நிலை என்பதாக இருக்கிறது. இப்படியாக புதுக்கவிதையானது பல்வேறு நிலைகளிலே இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே அதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குதானே? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.